அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு 14வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த 14வது பாசுரத்திலையும் ஆண்டாள் நாச்சியார் தோழியை எழுப்புறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. 6வது பாசுரத்துல இருந்து இப்ப வரையும் ஆண்டாள் நாச்சியார் தோழியை எழுப்பி கொண்டே இருக்கிறாங்க. இந்த பாசுரத்திலையும் தோழியை எழுப்புறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போமா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தனக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்றாங்க. அதாவது உங்களுடைய பின்வாசல்ல இருக்கக்கூடிய தோட்டத்துல செங்கல் நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரைப்பூ மலர்ந்துருச்சான், ஆம்பல் பூ குவிஞ்சிருச்சான். இந்த தாமரைப்பூ அப்படின்றது சூரியன் உதித்தாதான் அந்த தாமரைப்பூ மலரும். ஆம்பல் பூ அப்படின்றது சந்திரன் உதிச்சாதான் மலரும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சான், தாமரைப்பூ மலர்ந்துருச்சான், ஆம்பல் பூ குவிஞ்சிருச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சந்திரன் போய் சூரியன் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப இரவு நேரம் முடிஞ்சிருச்சு, அதிகாலை விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரவு நேரம் முடிஞ்சிருச்சு, அதிகாலை விடிஞ்சிருச்சு, தாமரை மலர் மலர்ந்தாச்சு, ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். காவி உடை தரித்து இருக்கக்கூடிய துறவிகள்லாம் சிரித்த முகத்தோடு சங்க கையில வச்சுட்டு நாராயணரை எழுப்புறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வைஷ்ணவ கோவில்கள் எல்லாம் இன்னமுமே சங்குநாதம் முழங்குனதுக்கு அப்புறம் தான் நடையே திறப்பாங்களாம். அப்படி அந்த நடையை திறக்கிறதுக்காக அந்த சங்கு முழக்கத்தோட இந்த காவி உடையை தரித்த அந்த முனிவர்கள்லாம் சிரித்த முகத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நேத்து என்கிட்ட சொன்னில்ல, நான் வந்து உங்களை எழுப்புறேன்னு நேத்து என்கிட்ட சொன்னில்ல, நான் வந்து உங்களை எழுப்புறேன், உங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் நேற்று எவ்வளவு வாய் பேசினேன், நேற்று வாய் பேசினேன் இல்ல, ஆனா இப்போ நாங்க வந்து உன்னை எழுப்புறோம், ஆனா நீ தூங்கிட்டு இருக்கிறியே, சொன்ன வார்த்தையை மறந்துட்டோமே அப்படின்றதுக்கு வெக்கமே இல்லையா உனக்கு? சீக்கிரம் எழுந்து வந்து கதவை தொற. சங்கையும் சக்கரத்தையும் கையில வச்சிட்டு இருக்கிறார். யாருன்னா அந்த நாராயணர். அவருக்கு நீண்ட கையாம். அப்படி நீண்ட திருக்கரங்கள்ல சங்கையும் சக்கரத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த நாராயணரை நாங்க எல்லாம் போற்றி பாடிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை போற்றி பாடுவோம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு நம்ம வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம காப்பாற்றணும். அப்படி ஒருவேளை அந்த வாக்கை காப்பாத்தல அப்படின்னா அதுக்காக நம்ம வெக்கப்படணும் அப்படின்றத ஆண்டாள் நாச்சியார் அந்த இடத்துல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாராயணருடைய பெருமையும் இந்த பாசுரத்துல நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.